வணக்கம். சமூகத்தின் இன்றைய முக்கிய செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஈரானின் முடிவால் உலக நாடுகள் அதிர்ச்சி. இலங்கையில் மீண்டும் எரிபொருள் வரிசை. இஸ்ரேலில் உள்ள இலங்கையர்களின் தற்போதைய நிலை என்ன? தூதரகம் வெளியிட்ட அறிவிப்பு. உலகெங்கிலும் உள்ள அமெரிக்கர்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. நிதி அமைச்சின் செயலாளராக ஹர்ஷன சூரியபெரும நியமனம். தொழிற்சங்க நடவடிக்கைக்கு தயாராகும் அகில இலங்கை ஐக்கிய ஆசிரியர் சங்கம். முன்னாள் MP Sajin was குணவர்தனவை கைது செய்ய பிடியாணை உத்தரவு. ஆடம்பர சொத்துக்களை வைத்திருக்கும் பல அரசியல்வாதிகள் தொடர்பில் CID விசாரணை. என் கணவர் நிரபராதி, NPP அரசு மீது மஹிந்தானந்தாவின் மனைவி குற்றச்சாட்டு. மாணவர்களை ஏற்றிச் சென்ற முச்சக்கர வண்டி குடை சாய்ந்து விபத்து. மூதூர் பிரதேச சபையை கைப்பற்றியது இலங்கை தமிழரசு கட்சி.
வெள்ளவத்தையில் வீடு வாங்க வேண்டுமா? கோல் ரோட்டிற்கு அருகாமையில் ராயல்டி கன்ஸ்ட்ரக்ஷனால் கட்டப்படும் தொடர் மாடி அடுக்குமுறைகள். முன்பதிவுக்கு இன்றைய முந்துங்கள்.
ஈரான் இஸ்ரேலில் தொடரும் யுத்த நிலைமையினால் எரிபொருளுக்கு பாரிய தட்டுப்பாடு ஏற்படும் என்ற அச்சத்தில் எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் நீண்ட வரிசையில் மக்கள் மீண்டும் எரிபொருளை பெற்றுக்கொள்ள காத்திருப்பதனையும் அவதானிக்கக்கூடியதாக உள்ளது.
அதன்படி யாழ்ப்பாணத்தில் இன்று நீண்ட வரிசையில் நின்று மக்கள் எரிபொருளை பெற்றுச் செல்கின்றனர். நாடளாவிய ரீதியிலும் எரிபொருளுக்காக நீண்ட வரிசையில் மக்கள் காத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த சில நாட்களுக்கு முன் எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் நீண்ட வரிசையில் மக்கள் காத்திருந்து எரிபொருளை பெற்றுச் சென்ற நிலையில் தற்போதும் மீண்டும் எரிபொருளை பெற்றுக்கொள்ள வரிசையில் காத்திருப்பதை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்திய பிறகு உலக கச்சா எண்ணெய் போக்குவரத்தின் முக்கிய வழித்தடமான ஹார்முஸ் நீரிணையை மூடுவதாக ஈரான் அறிவித்துள்ளது. இதனால் கச்சா எண்ணெய் விலை உயர்ந்து பெட்ரோல் டீசல் விலை உயரும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இது உலக நாடுகளிடையே கவலையை ஏற்படுத்தியுள்ளது.
கடந்த 24 மணி நேரத்தில் இராணுவ மோதல்கள் காரணமாக இலங்கையர்களிடையே எந்த உயிரிழப்பும் ஏற்பட்டதாக தகவல்கள் இல்லை என இஸ்ரேலில் உள்ள இலங்கை தூதரகம் தெரிவித்துள்ளது.
போர் சூழ்நிலை காரணமாக இஸ்ரேலில் சிக்கி தவிக்கும் மேலும் 3 இலங்கையர்கள் நாளை எய்லாட் நகருக்கு சென்று தாவா எல்லை வழியாக கெய்ரோ விமான நிலையத்தை அடைந்து நாடு திரும்பவுள்ளதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். மேலும் 12 பேர் நாடு திரும்புவதற்காக நேற்று தூதரகத்திற்கு வந்ததாகவும் அவர்களை எதிர்வரும் நாட்களில் நாட்டிற்கு அனுப்பி வைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளதாகவும் தூதுவர் குறிப்பிட்டார். இஸ்ரேலின் தற்போதைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு இலங்கைக்கு பயணிக்க விரும்புவோருக்காக ஜோர்தானின் அம்மானில் இருந்து இந்தியாவின் புதுடெல்லிக்கு சேவையில் ஈடுபடும் இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானங்களில் சில இருக்கைகளை இலங்கையர்களுக்கு வழங்குவதாக இஸ்ரேலில் உள்ள இந்திய தூதரகம் தெரிவித்துள்ளது.
மத்திய கிழக்கில் நிலவும் மோதல்கள் காரணமாக வெளிநாடுகளுக்கு செல்லும் அல்லது வசிக்கும் அமெரிக்கர்களின் பாதுகாப்பு கடுமையான ஆபத்தில் இருக்கக்கூடும் என அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் உலகளாவிய எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளது.
இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான மோதல்களின் விளைவாக மத்திய கிழக்கு வழியாக பயணம் தடைப்பட்டுள்ளதாகவும் வான்வழி அவ்வப்போது மூடப்பட்டுள்ளதாகவும் இராஜாங்க திணைக்களம் வெளியிட்டுள்ள பாதுகாப்பு எச்சரிக்கையில் கூறப்பட்டுள்ளது. உலகம் முழுவதும் உள்ள அமெரிக்க பிரஜைகள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறு இராஜாங்க திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளதோடு அமெரிக்கர்களுக்கு எதிராக போராட்டங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் ஈரான் மீதான தாக்குதலை கண்டித்தும் போரை உடனே நிறுத்த வேண்டும் என்றும் அமெரிக்காவில் பல்வேறு இடங்களில் போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. நாடு முழுவதும் ஒருங்கிணைக்கப்பட்ட இந்த எதிர்ப்பு நடவடிக்கையில் Los Angeles, Austin, Boston, Cincinnati, Chicago, Portland மற்றும் வாஷிங்டன் DC உள்ளிட்ட நகர மக்களும் ஈடுபட்டுள்ளனர். ட்ரம்ப் ஒரு போர் குற்றவாளி மற்றும் ஈரானுக்கு அமெரிக்கா இஸ்ரேல் போர் வேண்டாம் என்ற வாசகங்கள் இடப்பட்ட பதாகைகளை ஏந்தி மக்கள் போராட்டங்களில் ஈடுபட்டுள்ளனர்.
நிதியமைச்சின் புதிய செயலாளராக முன்னாள் பிரதியமைச்சர் கலாநிதி ஹர்ஷன சூரியப்பெரும நியமிக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு அறிவித்துள்ளது.
நிதி அமைச்சின் செயலாளராக இருந்த மஹிந்த சிறிவர்தன குறித்த பதவியை சமீபத்தில் ராஜினாமா செய்ததோடு ஆசிய அபிவிருத்தி வங்கியின் மாற்று நிர்வாக இயக்குநராக பதவியேற்க உள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினரான ஹர்ஷன சூரியபெரும தற்போதைய அரசாங்கத்தில் நிதி மற்றும் திட்டமிடல் பிரிவு அமைச்சராக பணியாற்றியதோடு மஹிந்த சிறிவர்தன ஓய்வு பெற்றதைத் தொடர்ந்து வெற்றிடமாகியுள்ள நிதியமைச்சின் செயலாளர் பதவியை பொறுப்பேற்பதற்காக கடந்த வாரம் தனது பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
தேசிய பாடசாலைகளில் ஆசிரியர்களின் ஜூன் மாத சம்பளம் இன்று நண்பகல் 12 மணிக்கு முன்னர் கிடைக்காவிட்டால் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட போவதாக அகில இலங்கை ஐக்கிய ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது.
ஆசிரியர்களின் சம்பளம் கடந்த மாதமும் தாமதமானது. இதற்கான காரணம் ஆராயப்பட வேண்டும் என்று இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். 20ஆம் தேதி சம்பளம் வழங்குவதற்கு தேவையான அறிவுறுத்தல்கள் சம்பந்தப்பட்ட வங்கிகளுக்கு வழங்கப்படவில்லை. ஆசிரியர்களின் சம்பளம் வலய கல்வி காரியாலயங்கள் மூலம் வழங்கப்படுகிறது. தேவையான அறிவுறுத்தல்கள் இன்னும் கிடைக்கவில்லை. எல்லோரும் தங்கள் சம்பளத்திற்காக காத்திருக்கிறார்கள். இது ஏன் இவ்வாறு நடக்கிறது என்பதை கண்டறிய வேண்டும் என தெரிவித்தார்.
முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சஜின் வாஸ் குணவர்த்தனவை கைது செய்து நீதிமன்றில் ஆஜர்படுத்துமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்று பிடியாணை பிறப்பித்துள்ளது.
சஜின் வாஸ் குணவர்தன 2010 முதல் 2012 காலப்பகுதிகளில் அரசாங்கத்திற்கு 369 லட்சம் ரூபாய் வருமான வரி செலுத்தவில்லை என கோரி சஜின் வாஸ் குணவர்தனவுக்கு எதிராக உள்நாட்டு இறைவரி திணைக்கள ஆணையாளர் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்துள்ளார். ஆனால் சஜின் வாஸ் குணவர்தன இந்த வழக்கு மீதான விசாரணைகளுக்காக நீதிமன்றில் ஆஜராகாமல் இருந்துள்ளார். இதனை கருத்தில் கொண்ட நீதவான் சஜின் வாஸ் குணவர்தனவை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு பிடியாணை பிறப்பித்துள்ளார்.
கொழும்பில் ஆடம்பர சொத்துக்களை வைத்திருக்கும் பல அரசியல்வாதிகள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினரால் உயர்மட்ட விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
போலீசாரின் கூற்றுப்படி விசாரணைக்கு உட்படுத்தப்படும் அரசியல்வாதிகளில் பல முக்கிய முன்னாள் அமைச்சர்களும் அடங்குவர். தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் முன்னாள் அமைச்சர்கள் உட்பட 28 அரசியல்வாதிகளின் சொத்துக்கள் குறித்து CID விசாரணையை தொடங்கியுள்ளதாக சிங்கள பத்திரிகை ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இது தொடர்பில் இலங்கை இராணுவத்தின் முன்னாள் தளபதி ஒருவரிடமும் விசாரணைகள் நடைபெற்று வருவதாக அறிக்கை கூறுகிறது. சட்டவிரோதமாக சம்பாதித்த சொத்துக்கள் தொடர்பாக பல்வேறு தரப்பினரிடமிருந்து பெறப்பட்ட பல முறைப்பாடுகளின் அடிப்படையில் CID விசாரணையை தொடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமகேயின் மனைவி ஷெனானி ஜெயரத்னா அண்மையில் ஒரு பெரிய ஊழல் வழக்கில் தனது கணவர் தண்டிக்கப்பட்டதை கண்டித்து சமூக ஊடக தளத்தில் பதிவொன்றையிட்டுள்ளார்.
மஹிந்தானந்த அளுத்கமகேயின் அதிகாரப்பூர்வ ஃபேஸ்புக் பக்கம் வழியாக பகிரப்பட்ட ஒரு நீண்ட பதிவில் அவர் தனது கணவர் நிரபராதி என்றும் தற்போதைய தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கத்தின் கீழ் சட்ட செயல்முறை அரசியல் ரீதியாக செல்வாக்கு செலுத்தப்பட்டதாகவும் குற்றம் சாட்டினார். அதே நேரம் நீதி அமைச்சரின் அண்மைய கருத்தையும் அவர் கேள்வி எழுப்பினார். தனது கணவர் மீது ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். ராஜபக்ஷ ஆட்சி காலத்தில் அரச நிதியிலிருந்து ரூபாய் 53 மில்லியன் மோசடி செய்ததாக கொழும்பு மேல் நீதிமன்றத்தால் அளுத்கமகேவுக்கு 20 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இதே வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட முன்னாள் வர்த்தக அமைச்சர் நளின் பெர்னாண்டோவுக்கு 25 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
நானுஓயா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நுவரெலியா ஹட்டன் பிரதான வீதியில் சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து முச்சக்கர வண்டி ஒன்று வீதியில் குடை சாய்ந்து விபத்துக்குள்ளானதாக நானுஓயா போலீசார் தெரிவித்தனர்.
இந்த விபத்து இன்று காலை நானுஓயா ரயில் சுரங்க பாதைக்கு அருகில் இடம்பெற்றுள்ளது. நானுஓயா பிரதான நகரிலிருந்து பாடசாலை மாணவர்களை ஏற்றிக்கொண்டு பயணிக்கும் போதே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் முச்சக்கர வண்டி சாரதியும் 2 பாடசாலை மாணவர்களும் சிறு காயங்களுக்குள்ளாகியுள்ளனர். அதிவேகமே விபத்துக்கான காரணமாக இருக்கலாம் என நானுஓயா போலீசார் தெரிவித்தனர். முச்சக்கர வண்டி கடும் சேதத்திற்குள்ளாகியுள்ளதுடன் இந்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை நானுஓயா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை நுவரெலியா பகுதியில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக அப்பகுதிகளில் வாகனங்கள் செலுத்துவோர் கவனமாக இருக்குமாறு நானுஓயா போலீசார் சாரதிகளை கேட்டுக் கொண்டுள்ளனர்.
யாழ்ப்பாணம் அரியாலை சித்துப்பாத்தி மனித புதைக்குழி தொடர்பாக உண்மை கண்டறியப்பட்டு நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என கோரி அணையா தீபம் போராட்டம் இன்று காலை ஆரம்பமானது.
தமிழ் மக்கள் பலரது உடல்களை தாங்கிய மனித புதைகுழிகள் தமிழர் தாயகமெங்கும் அதிகரித்து செல்கின்றன. இதற்கு தீர்வுகள் எதுவும் இதுவரை கிடையாத நிலையில் குறித்த விடயத்தை சர்வதேச பார்வைக்கு கொண்டு செல்வதுடன் அதனூடாக உறவுகளுக்கு நீதி கிடைக்க வலியுறுத்தும் வகையில் மக்கள் மயப்படுத்தப்பட்ட வகையில் இந்த அணையா தீபம் போராட்டம் இன்று செம்மணியில் 1996களில் சருகாகி போன கிருசாந்தியின் உறவினர்களால் சுடரேற்றி ஆரம்பித்து வைக்கப்பட்டது. மக்கள் செயல் அமைப்பின் ஏற்பாட்டில் சட்டத்தரணி வைஷ்ணவி சண்முகநாதன் தலைமையில் முன்னெடுக்கப்பட்டுள்ள இந்த போராட்டத்தில் சமய தலைவர்கள், அரசியல் தலைவர்கள், அரசியல் பிரமுகர்கள், பொது அமைப்பின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு மலர் தூவி அஞ்சலித்தனர். இன்று காலை ஆரம்பிக்கப்பட்ட குறித்த போராட்டமானது 23, 24, 25 ஆகிய 3 நாட்களுக்கு அகிம்சை வழியில் முன்னெடுக்கப்பட உள்ளது.
ஏனென்றால் பாராளுமன்றத்தில் நாளைக்கு பின்னேரம் 4:30க்கு கட்சி தலைவர்கள் மாத்திரம் சந்திக்கின்ற ஒரு சந்திப்பு ஒன்று ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. நேரடியாக வோக்கர் அவர் இந்த முறை வோக்கர் இங்கு வரவிடாமல் தடுப்பதற்கு மேக்சிமம் ட்ரை பண்ணுகிறார்கள். ஆனால் புலம்பெயர் தமிழர்கள் வந்து ஏற்கனவே கனடாவில இருந்தும் பிரான்சிலிருந்தும் லண்டன்ல இருந்தும் கட்டாயம் யாழ்ப்பாணம் போகணும் என்ற ஒரு நிலைமைக்கு ஜெனீவாவில் போய் அந்த நிலைமைக்கு கொண்டு அதில் வருவார். நாளைக்கு பின்னேரம் 4:30க்கு வோக்கர் பாராளுமன்றத்தில் எனக்கு ஒரு மீட்டிங் ஒன்று இருக்கிறது. அதில் நான் நினைக்கிறேன் கட்சி தலைவர்கள் என்ற சாத்தியங்களோ 13 கட்சி தலைவர்கள் வருவார்கள். அதில் நானும் ஸ்ரீதரன் ஐயாவும் செல்வம் அடக்கலநாதனும் அதில் வரலாம் என்று நினைக்கிறேன். அதில் செல்வம் அடக்கலநாதன் ஐயாவும் ஸ்ரீதரன் ஐயாவும் வருவார்கள் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. வந்து முள்ளிவாய்க்காலில் நடந்தது இனப்படுகொலை என்றதை அட்லீஸ்ட் ஆங்கிலத்தில் சொல்ல முடியாட்டிலும் நாங்கள் சொல்லிக்கையாவது தயவு செய்து எங்களோட ஹெல்ப் பண்ணணும்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஏனென்றால் நாளைக்கு நான் பாராளுமன்றத்துக்கு போகக்கூடாது மேக்சிமம் தடை எனக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. மிகப்பெரிய ஒப்பந்தங்கள் கேட்கப்பட்டிருக்கிறது. வர வேண்டாம், ஏதாவது ஒரு காரணத்துக்காக வர வேண்டாம் என்று நாளைக்கு இன்றைக்கு நாளைக்கு எங்கேயாவது அன்றாவரத்தில் வச்சு பிடிச்சா ஒழிய மற்றபடி நாளைக்கு பின்னர் 4:30க்கு நான் நிற்பேன். எங்களுடைய சிந்துபாத்தி மைதானம் உட்பட 2009ஆம் ஆண்டு இனப்படுகொலை உட்பட எங்களுடைய மண்டதீவில் டக்ளஸ் தேவானந்த ஐயா அவர்களுடைய காலங்களில் நடந்ததாக கூறப்படுகிற படுகொலைகள் உட்பட சகல படுகொலைகளும் நாளைக்கு வோக்கட்டேக்கருக்கு எழுத்து மூலம் ஆவணமாக வழங்கப்படும். அதுக்குரிய டாக்குமெண்டேஷன் எல்லாமே செய்துட்டேன். அதை கொடுக்கக்கூடாது மேக்சிமம் ட்ரை பண்ணுகிறார்கள். அதை நாங்கள் கொடுக்கக்கூடாது. இலங்கையில் ஒரு பிரச்சனையும் இல்லை, புது அரசாங்கம் வந்த பிறகு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை என்று மேக்சிமம் ட்ரை பண்ணி பார்க்கிறார்கள். ஆனால் நான் அதற்கு ஒரு பணிவான வேண்டுகோள், எங்களுடைய ஸ்ரீதரன் ஐயா அப்படி செய்ய மாட்டார், நம்பிக்கை இருக்கிறது. எங்களுடைய செல்வம் அடக்கலநாதனையும் நான் அதுக்கு அவர் வரலாம், கட்சி தலைவராக வரலாம். நான் அவர்கிட்ட கேட்கிறது வந்து தயவு செய்து மக்களுடைய இந்த ஒரு ஈன படுகொலைக்கு ஒரு குழந்தையை கொண்டே புதைத்திருக்கிறார்கள் என்றால் கொலை செய்து புதைத்தார்களா இல்லை புதைச்சிட்டு கொலை செஞ்சார்களா தெரியாது. அப்படியான ஒரு மனித இன படுகொலைக்கு மேலான ஒரு பாரிய புதைகுழின்ற அன்றைக்கு எனக்கு நேரம் முன்னுக்கு தான் எங்களுடைய ஸ்ரீதரன் ஐயாவும் ஹர்ஷன நாணயக்காரன் வந்து அடிபடுகிறார்கள். ஸ்ரீதரன் ஐயா வந்து 27(2) செக்ஷன்ல தமிழ்ல கேட்கிறார் கேள்விகளை. ஹர்ஷன நாணயக்கார வேறு ஏதோ பதில் சொல்லுகிறார். அப்போது நான் இடைமறித்து சொன்னேன், ஐயா கேட்பதெல்லாம் தமிழாக்கம் செய்யப்படுகிறது என்று. நான் நினைக்கிறேன் நாளைய தினம் வோக்கட்டேக்கருக்கு ஒரு தெளிவான பதில் ஒன்றை நாங்கள் சொல்லணும். முக்கியமான சொல்ல வேண்டிய இந்த சிந்துபாத்தி மைதானத்தில் 400 உடல்கள் தான் இருக்குது. ஆனால் 3 லட்சம் உடல்கள் முள்ளிவாய்க்காலில் புதைக்கப்பட்டிருக்கிறது. அந்த புதைக்கப்பட்ட உடல்களுக்கும் சேனல் 4வினுடைய ஆதாரங்களை மறுபடியும் சர்வதேச விசாரணை போகணும் என்றதில் நான் எந்த சந்தேகமும் இல்லை.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள். விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
தேசிய மக்கள் சக்தி இப்போது இலங்கை முழுவதும் 192 உள்ளூராட்சி மன்றங்களின் கட்டுப்பாட்டை பெற்றுள்ளது.
இவற்றில் அந்த கட்சி 151 நிர்வாகங்களில் நேரடி பெரும்பான்மையை பெற்றது. அதே நேரத்தில் அவர்கள் 41 பிற மன்றங்களில் தேர்தலுக்கு பிந்தைய பெரும்பான்மையை பெற்று நிர்வாகங்களை அமைத்தனர். தேசிய மக்கள் சக்தி இப்போது கொழும்பு, களுத்துறை, காலி, குருநாகல், புத்தளம் மற்றும் நுவரெலியா உட்பட பல முக்கிய மாநகர சபைகளை ஆளுகிறது. அக்கரப்பத்தனை, கொட்டகலை மற்றும் நுவரெலியா ஆகிய சபைகளில் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தலைவர் பதவியை வகிக்கிறார். அதே நேரத்தில் துணைத் தலைவர்கள் பதவிகளை தேசிய மக்கள் சக்தி பிரதிநிதிகள் பெற்றுள்ளனர். இதற்கிடையில் எந்தவொரு கட்சிக்கும் தெளிவான பெரும்பான்மை இல்லாத 95 உள்ளூராட்சி மன்றங்களில் 53 ஒருங்கிணைந்த எதிர்க்கட்சி கட்டுப்பாட்டை பெற்றுள்ளதாகவும் கட்டுப்பாட்டை தீர்மானிக்க தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களிடையே உள் தேர்தல்கள் நடத்தப்பட்டதாகவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திசா அத்தநாயக்க தெரிவித்துள்ளார். அந்த 53 சபைகளில் 22 ஐக்கிய மக்கள் சக்தி மட்டுமே நிர்வாகங்களை அமைத்துள்ளதாக அவர் கூறுகிறார். வடக்கில் 16 மன்றங்களை தமிழரசு கட்சி கைப்பற்றியுள்ளது. தற்போது 53 மன்றங்களில் தேசிய மக்கள் சக்தி அல்லாத கட்சிகளால் நிர்வகிக்கப்படுகின்றன. ஜூன் மாதம் 20ஆம் தேதிக்குள் நாடு முழுவதும் உள்ள 339 உள்ளூராட்சி மன்றங்களில் 245 நிர்வாகங்கள் நிறுவப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
மாத்தளை மாநகர சபையின் புதிய முதல்வராக தேசிய மக்கள் சக்தி என அசோக் அஜித் கோட்டஹச்சி தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
குறித்த மாநகர சபைக்கான முதல்வரை தெரிவு செய்வதற்கான ரகசிய வாக்கெடுப்பு இன்று நடைபெற்றது. இதில் தேசிய மக்கள் சக்தியின் அசோக அஜித் கோட்டஹச்சி 12 வாக்குகளை பெற்று மாத்தளை மாநகர சபையின் புதிய முதல்வராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த செல்வரத்தினம் பிரகலாதன மூதூர் பிரதேச சபையின் தவிசாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்.
மூதூர் பிரதேச சபையின் தவிசாளர் தெரிவு இன்று பிரதேச சபை மண்டபத்தில் கிழக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் ALM Azmi தலைமையில் இடம்பெற்றது. கடந்த 4 தசாப்தங்களுக்கு பின்னர் தமிழர் ஒருவர் மூதூர் பிரதேச சபையின் தவிசாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தவிசாளர் தெரிவில் இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த சே பிரகாலதன், ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியை சேர்ந்த எம் ரிஃபான் போட்டியிட்டனர். இதில் திறந்த வாக்கெடுப்பின் மூலம் இலங்கை தமிழரசு கட்சி சபையை கைப்பற்றியது. குறித்த சபையில் உப தவிசாளராக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த PDM Pfizer தெரிவு செய்யப்பட்டார்.
கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் எதிர்க்கட்சிகள் பெரும்பான்மை பெற்றிருந்த ஹம்பாந்தோட்டை மாநகர சபையில் ஐக்கிய மக்கள் சக்தி மேஜர் பதவியை பெற்று அதிகாரத்தை கைப்பற்றியுள்ளது.
ஹம்பாந்தோட்டை மாநகர சபையின் முதலாவது அமர்வு இன்று நடைபெற்றது. இதன்போது ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் DA Gamini அதிகளவான வாக்குகளை பெற்று ஹம்பாந்தோட்டை மாநகர சபையின் புதிய மேஜராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்த நிலையில் புத்தள பிரதேச சபையின் புதிய தவிசாளராக ஐக்கிய மக்கள் சக்தியின் ராஜிக சதுரங்க தெரிவு செய்யப்பட்டுள்ளார். குறித்த பிரதேச சபைக்கான தவிசாளராக தெரிவு செய்வதற்கான ரகசிய வாக்கெடுப்பு இன்று நடைபெற்றது. இதில் ஐக்கிய மக்கள் சக்தியின் ராஜிக சதுரங்க பெரும்பான்மை வாக்குகளை பெற்று புத்தள பிரதேச சபையின் புதிய தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
கிளிநொச்சி பச்சிலைப்பள்ளி பிரதேச சபையின் தவிசாளராக சுப்பிரமணியம் சுரேன் ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டார்.
பச்சிலைப்பள்ளி பிரதேச சபையின் தவிசாளர் தெரிவு வடமாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவநந்தினி பாபு தலைமையில் பச்சிலைப்பள்ளி பிரதேச சபை மண்டபத்தில் நடைபெற்றது. இதன்போது இலங்கை தமிழரசு கட்சி சார்ந்த சுப்பிரமணியம் சுரேன் பெயர் பரிந்துரைக்கப்பட்ட போது ஏனைய தெரிவு இல்லாத நிலையில் சுப்பிரமணியம் சுரேன் தெரிவு செய்யப்பட்டார். பச்சிலைப்பள்ளி பிரதேச சபையில் இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக 6 உறுப்பினர்களும், தேசிய மக்கள் சக்தி சார்பாக 3 உறுப்பினர்களும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பாக 3 உறுப்பினர்களும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பாக ஒரு உறுப்பினரும் தெரிவு செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. உப தவிசாளராக சிவகுரு செல்வராசா தெரிவு செய்யப்பட்டார்.
மின் மற்றும் இலத்திரனியல் கழிவு சேகரிப்பு வாரம் இன்று கிளிநொச்சியில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது.
கிளிநொச்சி மாவட்டத்தில் அமைந்துள்ள மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் வடமாகாண அலுவலகத்தின் ஏற்பாட்டில் கரைச்சி பிரதேச சபையில் இன்று காலை குறித்த நிகழ்வு இடம்பெற்றது. நிகழ்வை கிளிநொச்சி மாவட்ட பதில் அரசு அதிபர் எஸ் முரளிதரன் கலந்து கொண்டு ஆரம்பித்து வைத்தார். சுற்றாடல் எம்மை காக்கும், நாம் சுற்றாடலை காப்போம் எனும் துணைப்பொருளில் இன்று தொடக்கம் 27ஆம் தேதி வரை வாரமாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.